இதில் வன்னிய புராணம் ஒன்று இருக்கின்றது. அந்த வன்னிய புராணம் என்ன சொல்கிறது? சூரன் திருச்செந்தூரில் முருகனால் சூரன் சம்ஹாரம் செய்யப்படுகிறான். சூரனுக்கு பிறகு சூரனின் தங்கை அஜமுகி துர்வாச முனிவரோடு இணைந்து வாதாபி வில்லவன் என்ற இரண்டு குழந்தைகளை பெற்றெடுக்கிறாள். வில்லவனை அகத்திய முனிவர் அழித்து விடுகிறார். வாதாபியை அழிக்க முடியவில்லை. அவன் சிவனிடம் அளப்பரிய வரங்களை பெற்று அவனுடைய அட்டகாசம் அங்கு தேவர் முனிவர்களை கொடுமைப்படுத்துகிறான், மக்களை கொடுமைப்படுத்துகிறான். இவனை அடக்குவதற்கு வழியில்லை. சிவபெருமான் விஷ்ணுவால் முடியவில்லை. இவனை எப்படி அடக்குவது, அழிப்பது என்ற நிலையில்தான் அன்றைக்கு சம்பு மாமுனிவரை அழைத்து யாகம் செய்ய சொல்லி அந்த யாக குண்டத்தில், அக்னி குண்டத்தில் சிவபெருமான் பார்வதி இணைந்து நின்று தனது நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த ஆகுதி நீரை தாமரை இதழில் எடுத்து அந்த அக்னி குண்டத்தில் போட, அந்த அக்னி குண்டத்திலிருந்து வெள்ள குதிரையில் வீரவாளோடு தோன்றியவன் தான் வீரவன்னிய மகாராஜா. அவன் வழி வந்தவர்கள் தான் இந்த வீரவன்னியர் கூட்டம். சிவபெருமான் என்ன சொல்கிறார்? வீரவன்னியன் தோன்றியவுடன் சிவபெருமான் சொல்கிறார், அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பிறந்தவன் வீரவன்னியன். தேவேந்திரனுடைய இளைய பெண் மந்திரமாலாவை வீரவன்னியனுக்கு திருமணம் செய்கிறார்கள். வீரவன்னியன் அதன் பிறகு படையெடுத்து வாதாபி வில்லவன் வாதாபி அழிக்கின்றான். இது வன்னிய புராணம். இந்த வன்னிய புராணத்தை நாங்கள் சொல்லவில்லை, நாங்கள் எழுதவில்லை, இந்து மதம் சொல்கிறது இந்த வன்னிய புராணத்தை. ஆக அதர்மத்தை அழித்து அனைத்து மக்களுக்கும் தர்மத்தை நிலைநாட்டி அனைத்து மக்களையும் காப்பாற்றுகின்ற செயல்தான் வன்னியர்களின் வேலை. அதை தான் ஐயா அவர்கள் செய்கிறார்கள். அனைத்து சமுதாய மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்து இன்றைக்கு இவர்களுக்கு வேண்டிய உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கின்ற வீரவன்னிய மகாராஜாவா வந்திருப்பது நமது இனமான காவலர் மருத்துவ ஐயா அவர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.